இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை சைடிஷாக செஞ்சோம்னா மொச்சக்கொட்டை கிரேவி தான். இன்றைக்கி நான் புலவு சாதத்துக்கு இந்த மொச்சக்கொட்டை கிரேவி செஞ்சேன், ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இந்த மொச்சக்கொட்டை கிரேவி ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோமா.
அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணாக்கா ஃபோனு not ரீச்சபிள்னு வருது அப்படின்னு சில பேர் சொல்கிறீங்க. அது மெசேஜ் மட்டும்தாங்க வரும். நீங்கள் மெசேஜ் ஹாய்னு மெசேஜ் போட்டாலே நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். என்ன வேணுமோ நீங்கள் மெசேஜில் கேட்டிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். எனக்கு டைம் இருக்கையில் ரிப்ளை பண்ணுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, வீடியோ எடுக்கிறது, அப்புறம் எடிட் பண்ணுறது, மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணுறது, அப்புறம் மசாலா பொடி எல்லாம் ரெடி பண்ணுறது எல்லாமே நானே பார்க்குறதுனால எனக்கு கால் அட்டன் பண்ணுறதுக்கு டைம் கிடையாது. அதனால நீங்கள் மெசேஜ் போடுங்க, எல்லா மெசேஜ்க்குமே நான் ரிப்ளை பண்ணுவேன். அதை உங்கள்கிட்ட முக்கியமாக சொல்லிக்கணும்னு நினச்சேன். அப்புறம் கமெண்டில் கேட்குறீங்க, மசாலா பொடி அது வேணும் இது வேணும்னு கேட்குறீங்க. அதில் உங்களுக்கு ரேட்டெல்லாம் உங்களுக்கு லிஸ்ட்டு அனுப்ப முடியாதுல்ல. நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா நம்மளோட லிஸ்ட்டெல்லாம் அதிலே இருக்கும், ரேட்டெல்லாம் அதிலே இருக்கும். நான் அனுப்பிச்சி விட்ருவேன், நீங்கள் பார்த்துக்கலாம். அதையும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். வாங்க இப்போ வாழ்த்து சொல்லிடலாம். மீனாட்சி அப்புறம் நிரஞ்சனி அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அவங்களும் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டும் சீக்கிரம் அவங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் முத்துலட்சுமி, சாருமதி, சூர்யா அப்படிங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்களுக்கு நல்ல மணமகன் நல்ல பொண்ணா அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், சீரும் சிறப்புமா புள்ள குட்டியோட அமோகமாக இருக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் நிர்மலாங்கிறவங்களுக்கு 45வது திருமண நாள்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதம்.
அவங்க எந்த நோய் நொடியும் இல்லாமல் பூவோட பொட்டோட அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
ராஜலட்சுமி அப்படிங்கிறவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களாம், உடம்பு சரியா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு நோய் அந்த நோயெல்லாம் தீர்ந்து போய் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
சுஷ்மிதான்னு ஒருத்தவங்க மலேசியாவிலேருந்து கேட்டிருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
உங்கள் வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லாமல் ஒரு குறையும் இல்லாமல் 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதை செய்யறதுக்கு நான் 1/4 கிலோ அளவுக்கு மொச்சக்கொட்டை எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற வச்சிடலாம். ஒரு 4 மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். நான் 1/4 கிலோவும் போட்டுக்கிறேன், ஒரு 5-6 பேர் சாப்பிட்றதுக்காக. உங்களுக்கு நீங்கள் தேவைப்படுற அளவுக்கு போட்டுக்கோங்க, பார்த்துக்கோங்க. இந்த மொச்சை பயிர் தான், அவ்வளவுதான். அது நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு பார்க்கலாம். இப்போ நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். மொச்சை பயிர் எந்த அளவுக்கு ஊறி இருக்கு பாருங்கள். இப்படி எடுத்தோம்னா தோல் தனியாக கயண்டு வருது பாருங்கள். நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ ஒரு 4 மணி நேரம் 4.5 மணி நேரம் ஊறி இருக்குங்க. அந்த அளவுக்கு ஊற வச்சு எடுத்துக்கிட்டால் தான் நல்லா ஊறி இருக்கு. நம்ம குக்கரில் போட்டு ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா சவுண்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அதுதான்.
தண்ணி நல்லா முழுகிற அளவுக்கு வச்சுக்கிட்டோம். கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்தோம்னா அருமையாக வெந்துடும் இந்த மொச்சை பயிர். அப்புறம் பாருங்கள், ஜன்னல் வழியாக எவ்வளோ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். ஒரு வாரமாகவே எங்கள் ஊரில் சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. அதுக்கு தான் இன்றைக்கி குழம்பு சாதமும் மொச்சை கிரேவியும் தான் செய்ய போகிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் இங்கே பாருங்களேன், எங்கள் வீட்டுக்காரவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. இந்த மழைக்கு நம்ம வீட்டில் ஜவ்வரிசி வத்தல் போட்டு வச்சுருக்கோம்ல, அதை பொரித்து சாப்பிட்றதுக்காக பொரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாருங்க எவ்வளோ பொரிச்சு வச்சுருக்காங்கன்னு. நல்லா பொறி முறுக்கு மாதிரி இருக்கா, அதனால இந்த மழைக்கு சாப்பிட்றதுக்காக பொரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓ,
சூப்பர். மழைக்கு நல்ல தீனி.
இப்போ வேகட்டும். அதுங்காட்டிலையும் நம்ம கிரேவிக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ மொச்சையை நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. நல்லா சூப்பராகவே வெந்துருச்சு. இப்போ தாளித்து விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் பட்டை சோம்பு அதை போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா ஃப்ளேவருக்காக 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். சிட்டு பல்லாரி ஒரு 4 இது கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு நல்லா வாசம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா மணமாக வாசிக்குது. இந்த நேரத்தில் ஒரு 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன பழமாக, அதை போட்டு விட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம் அந்த கடலையில், அதனால் கொஞ்சமாகவே போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டோம்னா நல்லா தக்காளி குழைவாக வேகுமா. தக்காளியெல்லாம் நல்லா குழைவாக வெந்துருச்சு. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா அதையும் போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்குவோம். எல்லாம் நல்லா போட்டு வதக்கி விட்டாச்சு. நல்லா வாசமும் வருது. நம்ம இப்போ வந்து இந்த எடுத்து வச்சுருக்க மொச்சையை சேர்த்துக்கலாம். நம்ம மொச்சை வேக வச்ச தண்ணியை கீழே ஊற்றிட்டோம், அது வேண்டாம். அது வாயுன்னு சொல்லுவாங்க, அதனால் அந்த தண்ணி வேண்டாம். நம்ம வேறு தண்ணி ஊற்றிக்கலாம். பச்சை தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தேவைப்படுற அளவுக்கு உங்களுக்கு கிரேவிக்கு தேவைப்படுற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நல்லா கொதித்து வேகட்டும். நல்லா கரெக்டாக இருக்கும் கிரேவி. இந்த அளவுக்கு ஊற்றிக்கிட்டோம்னா. நான் புலவு சாதத்துக்கு தான் நான் அந்த கிரேவி வச்சுருக்கேன், அதனால தான் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா 5 நிமிஷம் இந்த மசாலாவோட சேர்ந்து வேகட்டும். பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சம் தேங்காயும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா மசாலாவோட சேர்ந்து வெந்துருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். இந்த மிக்சி ஜாரையும் கொஞ்சமாக கழுவி ஊற்றிக்கலாம்.
நம்ம வேக வச்சு தண்ணியை எடுக்கிறதுனால வாயுவெல்லாம் இருக்காது. இது மாதிரி பருப்பு வகையெல்லாம் எடுக்கையில் நம்ம உடம்புக்கும் நல்ல ப்ரோட்டீன் கிடைக்கும். நீங்களே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், மொச்சக்கொட்டை கிரேவி அருமையாக ரெடி ஆகிட்டு. இந்த நேரத்தில் புதினா மல்லி தூவி நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லை, நான் கருவேப்பிலை மட்டும்தான் போட்டிருக்கேன். வாங்க இப்போ ரைஸோடு வச்சு சாப்பிட்டு பார்த்துடலாம். சமையல் பார்த்தீங்கன்னா சமையலும் சூப்பராக இந்த பக்கம் ரெடி பண்ணி ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். புலவு சாதம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கம கமன்னு நெய் வாசத்தோட ரொம்பவே அருமையாக இருக்குது. தேங்காய் பால் ஊற்றி புலவு சாதம் செஞ்சுருக்கேன். இந்த புலவு சாதத்துக்கும் இந்த கிரேவிக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி கிரேவியை எடுத்து போட்டு சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆவி பறக்குது பாருங்க. இது மாதிரி கிரேவியும் புலவு சாதத்துக்கும் அட்டகாசமான சமையலாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பர்.